அட்சய திருதியைன்னா என்ன அப்படின்னா,
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
அட்சய திருதியை நாளில் எதை செய்தாலும் பெருகும். சிவபெருமான் பிச்சாண்டவராக பிச்சை பாத்திரத்தில் அன்னம் வாங்கிய நாள். இந்த அக்ஷய திருதி நாள்ல தானம் கொடுத்தால் செல்வம் பெருகும். தன்னுடைய அன்பு மனைவிக்காக வாங்கி கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நாள் தான் இந்த அக்ஷய திருதிய நாள். தூய்மையான அன்பிற்காக நாம கொடுக்கக்கூடிய தானத்தின் நாள் தான் இந்த அக்ஷய திருதியை திருநாள். இந்த அக்ஷய திருதிய நாள்ல தங்கம் வாங்க ஏற்ற நேரத்தை பார்ப்போமா?
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியை பற்றி பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. அட்சய திருதியை வந்து நகைக்கடைக்காரங்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டாங்க, நகை வாங்குறதுக்காக இவங்கெல்லாம் அது மாதிரி வந்து அந்த நாளை வந்து சிறப்பான நாள்னு சொல்லி விட்டுட்டாங்க அப்படின்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அப்படிலாம் எந்த குழப்பமும் குழப்பிக்காதீங்க. அட்சய திருதியைன்னா என்ன அப்படின்னா, அட்சய திருதியை நாளில் எதை செய்தாலும் பெருகும். அது தானம் செய்யறதுக்கான நாள். சித்திர மாசம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள். அமாவாசை, பிரதமை, துவிதியை, திருதியை, மூன்றாவது நாள் வந்து அக்ஷய திருதி. இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி இரவு 8:48 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி இரவு 8:48 17ஆம் தேதி ஏப்ரல் 30ஆம் தேதி இரவு 8:41 வரை இருக்கு. இந்த அக்ஷய திருதி நாளில் காசியில அருள்பாலிக்கிற அன்னபூர்ணி தாய்கிட்ட சிவபெருமான் பிச்சாண்டவராக பிச்சை பாத்திரத்தில் அன்னம் வாங்கிய நாள். அப்ப அந்த அன்னம் வாங்கி தன்னுடைய பிச்சை பாத்திரத்தை நிரப்பிக் கொண்டார். அக்ஷயம்னா என்ன? பெருகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த அக்ஷய திருதி நாள்ல தானம் கொடுத்தால் செல்வம் பெருகும், இதான் அர்த்தம். அதை வந்து நகை வாங்குறதுக்கான நாளை ஆக்கிட்டாங்க. அப்படி ஒரு நகை வாங்கினா ஒன்றும் தப்பு இல்லை. அதை எப்படி வாங்கணும் அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாருன்னா, குசேலன் மேல அளவு கடந்த நட்பு, பாசம். ஆனா அந்த குசேலன் வறுமையில் இருக்கிறார். மனைவி தூண்டி விடுறாங்க, உன்னுடைய நண்பர் தானே கிருஷ்ணர், அவ்வளோ பெரிய செல்வந்தர் தானே, போய் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, நம்ம பிள்ளைங்களாம் பசி பட்டினியில சாகுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு, மனமே இல்லாமல் செல்வம் கேட்க அப்ப கூட அவர் போகல. அவருக்கு பிடித்த தன்னைக்கிட்ட இருந்த அவளை அவிச்சு எடுத்துக்கிட்டு நண்பனை பார்க்க போகிறார் குசேலர். நண்பனை பார்க்க போறாரு. நண்பர்கிட்ட அவிச்ச அவளை கொடுக்குறாரு. என்னன்னு கேட்கிறாரு. உன்னை பார்க்க வந்தேன்டா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அவருடைய நட்பு பாராட்டிட்டு கிளம்புறாரு. அப்ப கூட எனக்கு கஷ்டம்டா, புள்ளக்குட்டி நிறையா இருக்கு, கொஞ்சம் காசு பணம் கொடுறா, பொன் பொருள் கொடுறான்னு கேட்கவே இல்லை. ஏன்னா அவர் நட்பை பாராட்ட சென்றாரே ஒழிய செல்வம் கேட்க செல்லவில்லை, கடுமையான வறுமையிலும். அதான் குசேலர். அந்த அளப்பரிய முடியாத தூய அன்பை மெச்சி எம்பெருமான் கிருஷ்ணபெருமான் அவர் வீடு வந்து சேர்றதுக்குள்ள அவர்கள் பிள்ளைகளை, மனைவியை, அந்த வீட்டை செல்வமான வீடாக மாற்றி கொடுத்தார். அள்ளி கொடுத்தார் தன்னுடைய குசேலனுக்கு. குசேலனை குபேரனாக்கினார். அந்த நட்புக்காக, அந்த பாசத்திற்காக, தூய்மையான அன்பிற்காக கிருஷ்ண பரமாத்மா. அந்த நாள் அக்ஷய திருதிய நாள், சித்திரை மாசம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள். அதே போல நம்ம கூட வாழ்ற மனைவி தூய அன்பு கொண்டவள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, கணவன் தான் வாழ்க்கை, பிள்ளை தான் வாழ்க்கை, துணி துவைக்கிறது என்ன, சமைச்சு போடுறது என்ன, வேலைக்கு அனுப்புறது என்ன, தான் வேலைக்கு போறது என்ன, தன்னுடைய கணவர், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் என்று நமக்காக வாழ்ற மனைவிக்காக, அந்த தூய அன்பிற்காக சித்திரை மாதம் மூன்றாவது திதி நாளாக வரக்கூடிய திருதியை திதியில போய் தங்கம் வாங்கி நம்மளால் முடிஞ்சது 1 கிராமோ 1.5 கிராமோ ஒரு அரை கிராம் மூக்குத்தி வச்சுக்கோங்களேன், அதை வாங்கி தூய அன்புக்காக அந்த அன்பு மனைவிக்கு நாம் கொடுக்கக்கூடிய பரிசு தானம் அந்த தங்கம். அப்படிதான் அந்த தங்கம் வந்துச்சு. புருஷனை கஷ்டப்படுத்தி வாங்குறது இல்ல, கணவனை கஷ்டப்படுத்தி வாங்குவது அல்ல. ஆனா தூய அன்பிற்காக கணவன் வாங்கி கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு தானம் மனமுகந்து செய்யறது. ஒரு அவளுக்காக, அந்த நட்பிற்காக குசேலனை குபேரனாக மாற்றினார் இல்லையா கிருஷ்ணர், அதே போல தன்னுடைய அன்பு மனைவிக்காக வாங்கி கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நாள் தான் இந்த அக்ஷய திருதிய நாள். இதுல இன்னொரு சிறப்பு உண்டு. மகாபாரதத்துல பாஞ்சாலுடைய சேலை பாண்டவர்களால் உருவப்படுகிறது. அப்ப கிருஷ்ண பரமாத்மா சேலை அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கார். அந்த மானம் காத்தார். அந்த மானம் காத்த நாள் இந்த அக்ஷய திருதிய நாள். அதே போல நம்மளுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு நமக்கு யார் கஷ்டத்தில் உதவினார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய ஏற்பட்ட நாள் தான் இந்த அக்ஷய திருதிய நாள். இன்னொரு சிறப்புண்டு. செல்வங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி, விஷ்ணு பெருமானின் மனைவி, அவ என்ன பண்றான்னா, பெருமானே எனக்கு உங்களுடைய இதய கமலத்துல இடம் வேணும் அப்படின்னு கேட்கிறான். செல்வங்களுக்கே அதிபதி குபேரன்ட்ட கடை வாங்கின நம்ம விஷ்ணு பெருமான்ட்ட ஏழுமலையான்ட்ட கேட்கிறான். அவர் என்ன சொல்றாரு? உனக்கு இல்லாத இடமா வந்து அமர்ந்து கொள் என்று சொல்கிறாள். விஷ்ணு பெருமானின் இதய கமலத்தில் செல்வங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தேவி அமர்ந்த திருநாள் இந்த அக்ஷய திருதி திருநாள். அந்த நாள்ல எதை வாங்கினாலும் பெருகும், அதனால அப்படி கொண்டு வந்தாங்க. இதுல தங்கம் வாங்குவது அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி வாங்குவது அல்ல. இப்ப எனக்காக என்னுடைய கணவர் உழைக்கிறார், பொழுதுனிக்கு வேலைக்கு போறார், பிள்ளைகள் தான் வாழ்றாரு, மனைவி தான் வாழ்றாரு. நான் அவருடைய கொடுத்த காசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சேன். அந்த சேர்த்து வச்சதுல ஒரு 1000 ரூபாய்க்கு, ஒரு 2000 ரூபாய்க்கு அவருக்கு வெள்ளியில ஒரு பிரேஸ்லெட் வாங்கி கொடுத்த இந்த அக்ஷய திருதி நாள் என்றால் அதுதான் சிறப்பு. தூய்மையான அன்பிற்காக நாம கொடுக்கக்கூடிய தானத்தின் நாள் தான் இந்த அக்ஷய திருதி திருநாள். அதை புரிந்து கொள்ளுங்க. நமக்காக ஒரு தொழிலாளி உழைக்கிறான்னா அந்த தொழிலாளிக்கு நாம் ஒரு ஆடை வாங்கி கொடுக்கிறோம், நாம் ஒரு பொருளை வாங்கி கொடுக்கிறோம் அப்படின்னா அவன் வாங்கி தன்னுடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைத்தது. நம்ம உண்மையா நம்ம முதலாளிக்கு உழைச்சோம், அதற்கான அங்கீகாரத்தை அந்த பாசத்தை முதலாளி வெளிப்படுத்தினார் என்று மனமகிழக்கூடிய திருநாள் தான் அக்ஷய திருதி திருநாள்.
அன்பின் வெளிப்பாடுக்கான நாள். இதை தங்கத்திற்கான நாளாகவோ வெள்ளிக்கான நாளாகவோ உப்பு வாங்கி தானம் கொடுக்கணும், மஞ்சள் வாங்கி தானம் கொடுக்கணும் அப்படிலாம் எடுத்துக்க தேவையில்லை. அன்பின் வெளிப்பாடு, தூய அன்பின் வெளிப்பாடு, அவ்வளவுதான். நமக்காக உழைப்பவர்களுக்காக நாம கொடுக்கக்கூடிய தானத்தின் திருநாள் அக்ஷய திருதி திருநாள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. வருட பிறப்புல உப்பு வாங்கி கொடுக்கணும், மஞ்சள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே சிலருக்கு ஆகாமல் கூட சென்று விடும். சுக்கிரன் வக்கரமா இருந்தா உப்பு வாங்கி கொடுத்தா ஆகாது. என்ன பண்ணுவீங்க? உங்க ஜனஜாதத்தை ஆய்வு பண்ண வேணாமா? குரு வக்கரமா இருந்தா மஞ்சள் வாங்கி கொடுத்தா ஆகாது, என்ன பண்ணுவீங்க? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனா தூய அன்பிற்காக நீங்கள் வாங்கி கொடுக்கிற பொருள் மனித நேயம் இறை வழிபாட்டை விட சிறந்தது. தெய்வத்தால் ஆகாது முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். ஆனா அந்த தெய்வத்தாலே ஆகாது என்றாலும் இந்த முயற்சி, நமக்காக வாழ்றாங்க இல்லையா, நமக்காக பாடுபடுறாங்க இல்லையா, நமக்காக உழைக்கிறாங்க இல்லையா, அவர்களை அங்கீகரிக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள். மனமுகந்து கொண்டாட வேண்டிய நாள். ஒண்ணுமில்ல, ஒருவருடைய தந்தை நோயாளி, மருத்துவமனைக்கு செல்றாங்க. அவங்க அந்த ஹாஸ்பிட்டலை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டல், வேற ஒரு மருத்துவமனைக்கு பரிந்துரை பண்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த தந்தையை காப்பாற்றுவதில் மிக சிரத்தை எடுத்து கடுமையாக உழைச்சி நல்ல டிராஃபிக்லாம் ஓட்டிட்டு போய் அந்த தந்தையை காப்பாற்றினார். அந்த நன்றி மனசுல இருக்கு. ஆனா அந்த அந்த தந்தையை காப்பாற்றுற அந்த நொடியில அந்த டிரைவருக்கு நன்றி சொல்ல முடியல, தந்தையை காப்பாற்றணுமே பதற்றம், இது எல்லாம் இருந்துச்சு. அவரும் காப்பாற்றி வீட்டுக்கு வந்துட்டார், நல்லா இருக்கார். அவர் என்னட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், அக்ஷய திருதி நாளில் போய் உங்க தந்தையை காப்பாற்றினார் இல்லையா, அந்த டிரைவருக்கு நீங்க போய் ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுங்க அப்படின்னு. அளவு தெரியாது சாமி, ஒன்றும் இல்லை, பேண்ட் ஷர்ட் எடுத்து துணியாக கொடுத்துட்டு ஒரு 1000 ரூபா தையல் கூலி கொடுத்துருங்கன்னு. அதே மாதிரி கொடுத்தாரு. கொடுத்து ஒரே வாரத்தில் அவருடைய தம்பி காதல் திருமணம் செய்து கொண்டார். அந்த காதல் திருமணத்தில் இவருடைய தலைமையில் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு இவருக்கு 5 செட்டு பேண்ட் ஷர்ட் வந்துச்சு.
ஏன்னா இவர் தான் அந்த இவர் தலைமையில தான் எல்லாம் பண்ணார், இவருக்கு எல்லாம் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுக்கு சொன்ன, நீ ஒன்று கொடுத்தால் தூய அன்பிற்கு நீ ஒன்று கொடுத்தால் பத்தாக பெருகும். அப்படி ஒரு திருநாள் தான் இந்த அக்ஷய திருதிய நாள், தூய அன்பின் வெளிப்பாடு. இந்த அக்ஷய திருதிய நாளில் என்ன மாதிரி தானம் கொடுக்கலாம், எந்தெந்த தோஷத்திற்கு அப்படின்னு பார்க்குமா. உங்க ஜனஜாதகத்துல சூரிய தோஷம் இருக்கு அப்படின்னா அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு, உங்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் கோதுமை தானம் செய்யுங்கள். கோதுமை உப்புமா வாங்கி கொடுங்க, கோதுமை உப்புமா செஞ்சு கொண்டு போய் கொடுங்க, அன்பை வெளிப்படுத்தலாம். அதே போல பசிக்கு உங்களுக்கு சோறு போட்டாங்க தூய அன்போடு அப்படின்னா அரிசி தானம் கொடுங்க. சந்திரன் கெட்டு போயிருந்தா சகோதர வகையில் சகோதரியாகவோ சகோதரனாகவோ உங்களுடைய அன்பை செலுத்தியிருந்தால் துவரை தானம் கொடுங்க. சுக்கிர தோஷத்தை நிவர்த்தி செய்து வாகன யோகத்திற்கு உதவி செய்தால் மொச்சை தானம் கொடுங்க. உங்களுடைய கல்வி அறிவுக்கு யாராவது உதவி செய்திருந்தால் அவர்களுக்கு கொண்டக்கடலை தானம் கொடுங்க. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வேலை, அந்த வேலையில உங்களுடைய உழைப்பை அங்கீகரித்து உங்களுக்கும் அந்த வேலையில உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்னா எள்ளுருண்டை தானம் கொடுங்க. அதே போல உங்களுடைய தாத்தா வழி சொத்தோ வெளிநாட்டு பயணமோ இல்லை உங்களுடைய கால் வலிக்கு உதவி செய்திருந்தால் அவர்களுக்கு உளுந்து தானம் கொடுங்க, உளுத்தவடை வாங்கி கொடுங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு உதவி செய்திருந்தால் அவர்களுக்கு கொள்ளு தானம் கொடுங்க, கொள்ளு பொடி செஞ்சு கொள்ளு பொடி வாங்கி கொடுங்க. இப்படியாக உங்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்தியிருந்தால் நீங்க வளர்ந்த பிறகு அவர்களுக்கு பச்சை பயிர் வாங்கி தானம் கொடுங்க. இப்படியாக உங்களுக்கு செய்த உதவியை வைத்து உங்களுக்கு படிப்பு செலவுக்காக பணம் கொடுத்திருந்தா அந்த கணவன் மனைவிக்கு ஆடை தானம் கொடுங்க. உங்களுடைய திருமணத்திற்கு உதவி செய்திருந்தால் அவர்களுக்கு உணவு பழங்கள் வாங்கி கொண்டு போய் தானம் கொடுங்க. இப்படியாக நன்றியோடு தனக்கு ஒருவர் செய்த உதவிற்காக உண்மையான அன்பிற்காக நாம் கொடுக்கக்கூடிய தானம், அதோடைய அந்த தானம் பெருகும். அது அட்சய பாத்திரமாக பெருகும். அட்சய பாத்திரம் என்பது எடுக்கெடுக்க குறையாமல் இருக்கும். அப்படியாக நன்றி விசுவாசத்தின் காரணமாக, அன்பின் வெளிப்பாட்டின் காரணமாக தூய அன்பை அங்கீகரிக்கும் நாள் இந்த அக்ஷய திருதி திருநாள். இதில் நீங்கள் தங்கம் வாங்கி தானம் கொடுக்கலாம், அதே மாதிரி வெள்ளி வாங்கி தானம் கொடுக்கலாம், தங்கம் வெள்ளி எல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள். தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், கோமேதகம், பவழம் இதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கிறதால உங்கள் உறவுகளுக்குள்ளேயே அண்ணன், தம்பி, கணவன், மனைவி, பிள்ளைகள் இப்படியாக தானம் கொடுத்துக்கலாம். அதனால் இந்த அக்ஷய திருதிய நாளில் இப்படியாக பல்வேறு தானங்கள் கொடுக்கலாம். அப்போ அக்ஷய திருதிய நாளில் தங்கம் வாங்கலான்றது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் தங்கம் யாருக்கு கொடுக்கணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்கள் அம்மா நகையெல்லாம் விற்று என்னை படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்கிற பெற்றோர் பிள்ளைகள் அந்த அம்மாவுக்கு பெரிய வருமானம் நான் என்ன சம்பாதிக்கல, ஆனால் இந்த அக்ஷய திருதி நாளில் ஒரு சின்ன தோடு எடுத்துகிட்டு போய் கொடுத்து பாருங்களேன், எவ்வளோ தங்கம் பெருகுதுன்னு. அவங்க உங்களுக்கு செய்தது இவ்வளோ பெரிய அளவு, ஆனால் அவங்களுக்கு செய்கிறது நீங்கள் இவ்வளோண்டு அளவாக இருந்தாலும் அந்த நாளில் தங்கம் வாங்கி அம்மா கொடுத்து பாருங்களேன், அது எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு, உங்களுக்கு எப்படி தங்கம் சேருதுன்னு பாருங்களேன். அப்படி தங்கம் வாங்கி கொடுக்குற நாள் தான் இந்த அக்ஷய திருதிய நாள். அடுத்தவர்களை வஞ்சிச்சு திட்டி எனக்கு வாங்கி கொடு சண்டை போட்டு வாங்குறது இல்லை. இந்த அக்ஷய திருதிய நாளில் தங்கம் வாங்க ஏற்ற நேரத்தை பார்ப்போமா? வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி காலையில் 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, இரவு 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ஏன்னா 8:48 அன்றைய அக்ஷய திருதி நிறைவு பெறும். அதே மாதிரி மதியம் 1:30லேருந்து 2:30, மாலை 4:30லேருந்து 5:30. இந்த 4 நேரத்திலையும் தூய தங்கத்தை வாங்கி தூய அன்பின் வெளிப்பாடாக நமக்கு அன்பை காணிக்கையாக கொடுத்தவர்களுக்காக நாம் கொடுக்கக்கூடிய அன்பு திருநாள் தான் இந்த அக்ஷய திருதி திருநாள். இந்த திருநாளில் அனைவரும் அன்பிற்கு ஆதரவு செய்து தங்கம் வாங்கி மேலும் பல பொருட்களை கொடுத்து பயன்பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.